வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க.
நிறைய பேர் செத்து போயிட்டேன் வீடியோ போட்டிருக்காங்க போல இருக்கு.
எல்லாத்துக்கும் வணக்கம் ஐயா. ஏ நான் செத்து உங்களுக்கு என்னையா கிடைக்க போகுது, என்ன கொன்னு உங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகுதுன்னு சொல்லுங்க ஐயா. தயவு செய்து இந்த யூடியூபு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு சொல்லுங்க ஐயா. நான் உயிரோட தான் இருக்கிறேன் இல்லையான்னு நீங்கள் தாயா சொல்லணும்.
Main stream media, M S M, main stream media, social media, YouTube, Facebook எல்லா எல்லாம் ஒன்னா சேர்ந்து பஞ்சாயத்து கூடி ஏதோ ஒரு வீடியோ போட்டு நான் உயிரோட தான் இருக்கனா இல்லையா ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்கப்பா.
இப்போ நான் எங்கே இருக்கேன்னே உங்கள் யாருக்கும் தெரியாது. என் அட்ரஸை நானே இப்போ சொன்னாலும் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. வேணா அட்ரஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க ஐயா. ஸ்ரீ ஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள், நம்பர் ஆறு, நித்யானந்தா குறுக்கு சந்து, ஸ்ரீ ஸ்ரீ தெரு, கைலாஷா கிராமம், கைலாஷா வட்டம், கைலாஷா மாவட்டம், கைலாஷா மாநிலம், கைலாஷா நாடு. வந்து கண்டுபிடிங்க ஐயா. எங்க இருக்கேனே தெரியாத நான் உயிரோட இருந்தா என்ன, செத்தா என்ன ஐயா? நானும் நீங்களும் நேர்ல பார்த்தே ஏழு எட்டு வருஷத்துக்கு மேல ஆச்சல்லையா. என்னையும் உங்களையும் இணைக்கிறதே யூடியூபும் சோசியல் மீடியாவும் தானே ஐயா. உங்களுக்கு நான் ரீல்ஸ் போட்டா என்ன, ஷார்ட்ஸ் போட்டாதான் என்ன, இல்லை வீடியோ தான் வெளியிட்டா என்ன ஐயா? எங்க நாட்டுல இயர் எண்டிங் வந்துருச்சு ஐயா. கொஞ்ச நேரம் தூங்கலாமேன்னு ரெண்டு நாள் தூங்குனேன். கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டே தூங்குனத பக்த ஒருத்த வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்பிட்டான் ஐயா. நான் ஜீவ சமாதியில உட்கார்ந்தா என்னய்யா, நான் ஜீவா சமாதியில உட்கார்ந்தா உங்களுக்கு என்னய்யா? எப்படி பார்த்தாலும் எனக்கும் உங்களுக்கும் மீடியேட்டரே சோசியல் மீடியா தானே ஐயா. நான் பேசி வச்சிருக்க ஐயா நாலாயிரம் வீடியோக்கு மேல நச நச நசன்னு. நீங்க ஒரு நாளைக்கு ஒரு வீடியோன்னு கணக்கு போட்டா கூட இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அந்த வீடியோ ஓடும் ஐயா. நான் ஒரு நாள் விளையாண்ட வீடியோவையே ஒரு வருஷம் உட்கார்ந்து பார்த்தவங்க நீங்க. இதெல்லாம் ஒரு விஷயமாயா? நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, நான் நாயை கூட பேசிட்டு இருக்கேன்னு. நாயோட வோக்கல் சவுண்டும் என்னோட சவுண்டும் மேட்ச் ஆயிட்டு இருக்குன்னு. நான் தம்ம இழுத்தா பக்கத்துல இருக்கவன் தான் அந்த புகையவே விடுவான். எனக்கு அந்த வேலை கூட இல்லை. அப்புறம் நான் செத்து போயிட்டேன்னு நான் தான் டெத் சர்டிபிகேட்டே கொடுக்கணும். ஏன்னா நான் தான் இங்க அதிகாரியா. ஒன்றும் கவலைப்படாதீங்க ஐயா, கைலாசால இருந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஆனா அதுக்குள்ள யூடியூபும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவெல்லாம் சேர்ந்து எனக்கு சமாதி கட்டிட்டீங்கள் ஐயா. என்னோட இறுதி சடங்குக்கு வந்து கலந்துகிட்டவங்க யாராவது இருக்காங்களா ஐயா? ஜீவ சமாதி எல்லாம் அடைய மாட்டாங்க ஐயா. இன்னும் இருநூத்தி எழுபது வருஷம் நான் உயிரோட இருக்கணும் ஐயா.
நாவிக்கமலத்திலிருந்து குண்டகனியை கொண்டு வந்து நெத்தியில நிறுத்திட்டேன் ஐயா. நடனத்தில நச்சுன்னு பார்க் பண்ணதால இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு ஷார்ட்ஸ் அனுப்பிக்கிட்டே இருப்பேன் ஐயா. என்டர்டைன்மெண்ட்டை என்ஜாய் பண்ணுங்க ஐயா. அதுக்குள்ள எதுக்கு எண்டு கார்டு போடுறீங்க? பாருங்க, அந்த விஜய் டிவில அந்த தம்பி என்ன வச்சு பெரிய ஆளானார்ல. Don't forget my கான்செப்டுங்க, அண்டர்ஸ்டாண்ட்? தம்பி அழகா சொன்னார்ல, வச்சாம்பார் ஆப்பனுக்கு. இப்படி எல்லாரும் சந்தோஷமா இருங்க ஐயா. உங்களை மகிழ்விக்கிற கலைஞன்யா நானு. என்ன அடக்கம் பண்ணிட்டா உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் யாரு கொடுப்பா? Don't forget my concept, understand? அவசரப்படாதீங்க ஐயா, அவசரப்படாதீங்க. நான் இன்னும் எங்க இருக்கேனே உங்களால கண்டுபிடிக்க முடியல. நான் செத்தா என்ன, உயிரோட இருந்தா உங்களுக்கு என்ன? ஒரு நிமிஷம் ஐயா, லைட்டுங்க கண்ணுலயே அடிக்கிறாங்க. கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டுமா? அவ்வளவுதாங்க ஐயா. பவர் லைட் வந்தா கூலிங் கிளாஸ், டல் லைட் வந்தா ஒயிட் கிளாஸ். இப்படி லைஃப்ல வர எல்லாத்தையும் சிம்பிளா எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கணும் ஐயா. அப்புறம் நான் யாருக்காவது சாகணும்னு ஆசை இருந்தாலும் லெட்டர் போடுங்க ஐயா, நான் படிச்சுக்கிட்டு நான் சந்தோஷமா இருக்கேன். இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையும் மக்கள் சூழ்நிலையும் மகிழ்ச்சியா இருக்க இங்க என்ன இருக்கு? என்ன தவிர என்ன இருக்கு? பாருங்க ஐயா, ரெண்டு நாள் கண்ணு மூடி படுத்ததுக்கே இந்தியா ஃபுல்லா சேர்ந்து எனக்கு மண்ணை போட்டு மூடிட்டீங்க ஐயா. இப்ப கூட இந்த வீடியோ உண்மையா பொய்யான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நீங்க உங்க வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க ஐயா. உங்க உங்க வாழ்க்கையில வர பிரச்சனைகளுக்கெல்லாம் டைவர்ஷன் வேணும்னா இந்த நித்யானந்தா அவைலபிளா இருக்கேன். சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அவசரப்பட்டு என்ன கொன்னு உங்க சந்தோஷத்தை நீங்க குழி தோண்டி புதைச்சுக்காதீங்க. யூடியூப் இருக்கிற வரைக்கும், சோசியல் மீடியா இந்த உலகத்துல இருக்கிற வரையும் நித்யானந்தா இருப்பான். நான் மட்டுமா கைலாசாக்கு வந்திருக்க? இன்னும் எத்தனை பேர் கைலாசால இருக்காங்க? சுனிதா வில்லியம்ஸ் ஒன்பது மாசம் ஸ்பேஸ்ல இருந்தாங்கல்ல, எப்படி இருந்தாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்க யாராச்சுமா அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தீங்க? கைலாசம் டு சுனிதா வில்லியம்ஸ் ஹாட்லைன்ல நான் தான் அவங்க கிட்ட பேசி அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். அவங்களுக்கு ஒன்பது மாசம் பொழுது போனதே தெரியாம இருக்கிறதுக்கு காரணம் என்னோட பொழப்பு தாங்க. அப்பேற்பட்ட எண்ணம் புதைச்சு என்னையா பண்ண போறீங்க? ஆனா வச்சாம்பார் ஆப்பு எனக்கு. நீங்கெல்லாம் சேர்ந்து என்ன கொன்னுட்டீங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க. நான் செத்தா ஆப்பே உங்களுக்கு தான். எதை பார்த்து சிரிப்பீங்க? நீங்க அப்படி சிரிக்கிறதுக்கு என்ன கொடுத்திருக்க அந்த நாடு? கேஸ் விலை ஏறினா சிரிப்பீங்களா? பெட்ரோல் விலை ஏறினா சிரிப்பீங்களா? இப்பதான் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு சிரிச்சாலே ஜிஎஸ்டி போடுற நாட்டுல உட்கார்ந்துட்டு என் நாட்டுல வரியே இல்லைங்க. முதல் குடிமகனும் கடைசி குடிமகனும் நான் தாங்க கைலாசாக்கு. கரன்சியே இல்லாத நாட்டுல நாங்கெல்லாம் கண்டபடி ஹாப்பியா இருக்கிறோம். முடிஞ்சா கைலாசாக்கு வர்றதுக்கு விசாக்கு அப்ளை பண்ணுங்க. விசா எங்க போய் அப்ளை பண்றதுன்னா கேக்குறீங்க? பிடதியில போய் கேளுங்க. பிடதியில போய் ரெண்டு வருஷம் இருந்தீங்கன்னா டைரக்டா கைலாசாக்கு வந்துடலாம். எல்லா டெஸ்ட்டும் அங்கேயே முடிஞ்சிரும். இங்கே வந்து சந்தோஷமா இருந்துட வேண்டியதானே. Finally, forget me, don't forget my concept, catch the point. வச்சேன் பாரு, நான் உங்களுக்கு ஆப்பு மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நீங்க கூட மறைஞ்சு போயிடலாம், ஆனா என் வீடியோ என்னைக்கும் மறையாது. ஃபைனலா நானே உங்ககிட்ட கேட்குறேன், நீங்க சொல்லுங்க, நான் உயிரோட இருக்கனா செத்துட்டேன் நானு, இல்ல உயிரோட இருக்கணுமா சாகணுமான்னு சொல்லிருங்க. சந்தோஷமா பேசுங்க. நான் பேசுறதையும் சந்தோஷமா கேளுங்க. கேட்கறதோட நிறுத்தாம நான் பேசுறதை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துங்க. அப்படி சேர்த்துனீங்கன்னா சம்போ சிவ சம்போ, அருணகிரிநாதனே அருணகிரிநாதனே, எல்லாம் பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.